என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? நெஞ்சில் நோவுகள், அதில் மிஞ்சும் பாரங்கள். நெஞ்சில் நோவுகள், அதில் மிஞ்சும் பாரங்கள். தஞ்சம் இன்றியே நெஞ்சம் ஏங்குதே, தஞ்சம் இன்றியே நெஞ்சம் ஏங்குதே, என் நெஞ்சம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? சிறகு ஒடிந்த நிலையில் பறவை பறக்குமோ? சிறகு ஒடிந்த நிலையில் பறவை பறக்குமோ? வீசும் புயலிலே படகும் போகுமோ? வீசும் புயலிலே படகும் தப்புமோ? படகும் தப்புமோ? என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும். என் தனிமை, என் சோர்வுகள் இயேசு என்னை தேற்றுவார், இயேசு என்னை தேற்றுவார், இயேசு என்னை தேற்றுவார். நன்றி பரிசுத்தமுள்ள பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் சகல அதிகாரமுடைய பரிசுத்த தெய்வமே, அன்பு தகப்பனாரே, பிசாசானவன் அணு ப கட்டற்கடையாக்கி மரண கண்ணிக்குள்ளே கொண்டு போகலாம் என்று நினைத்த அவனுடைய எண்ணங்கள், திட்டங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தை கர்த்தர் நிர்மூலமாக்கி, ஆண்டவரே, இந்த வளவில் கிடக்கிற எல்லா வினைகளும் மாந்திரியங்களும் சூனியங்களும் எல்லா கட்டுகளையும் கர்த்தர் அப்புறப்படுத்தி, ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனாருடைய கைகள், கால்கள், அவயங்கள் ஒவ்வொன்று மேலும் கர்த்தர் புதிய பலனையும் உள்ளான அவயங்கள், வெளியான அவயங்கள் மேலே இயேசுவின் ரத்தம் நான் தெளிக்கிறேன். இந்த நிமிஷம் இவர் எழும்பி தன்னுடைய காரியங்களை, தன்னுடைய கடமைகளை செய்யக்கூடிய அளவுக்கு புதிய பலனை ஆண்டவர், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனிடத்திலிருந்து ஒரு வார்த்தை நான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி இன்னைக்கு மனிதன் அப்பம் அப்பம் என்று சாப்பிடக்கூடிய எல்லா உணவு வகைகளும் உயிர் பிழைப்பதற்காக உண்டாலும் உயிர் பிழைக்க உண்ட உணவே ஒரு மனுஷனை மரணத்துக்குள்ள கொலஸ்ட்ரால் அந்த வியாதி இந்த வியாதி என்று ஒரு மனுஷனை வியாதிக்குள்ள தள்ளுறது நான் பார்க்கிறேன். அதே மனிதன் வியாதியாக கிடக்கிற போது ஆண்டவர் ஆகிய நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழும்பி நடன்னு சொன்ன உடனே எப்பேற்பட்ட கேன்சர் வியாதியோ எந்த வியாதியோ எப்படிப்பட்ட பிசாசுடைய போராட்டங்களோ எப்படிப்பட்ட கட்டுகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் எழும்பி நடன்னு சொன்ன உடனேயே அவர் எழும்பி நடந்தது போல இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அவர் கர்த்தருடைய பலனால் எழும்பி நடந்து தந்த காரியங்களை செய்ய கர்த்தர் நான் கட்டளை கொடுக்கிறேன். பரிசுத்தாவியின் வல்லமை இந்த நாளில் மகன் மேல் இறங்க தகப்பன் மேல் இறங்கி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வீட்டு மேல உடைய வல்லமை இறங்கி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த தகப்பனாருடைய சுகீனத்துக்கு விரோதமாக வேலை செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றி நன்மை செய்த தகப்பனை முடங்கடிக்க செய்யப்பட்ட எல்லா வினைகளும் இயேசுவின் நாமத்தை விலகி போல் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நாளில் புதிய சத்துவத்தை ஆண்டவர் எல்லா எலும்புருக்கின் ஆவிகள் சரீரத்தை மெலிய பண்ணுகிற சத்துருடைய கிரிகள் எல்லாத்தையும் உடைச்சு இந்த நாள் இந்த நல்ல பரிபூர்ணமாய் சாப்பிடவும் நல்ல தேக ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும் இன்னும் தீர்க்க ஆயுசையும் பலனை கொடுத்து இந்த குடும்பத்துக்காக வாழ்ந்து சுகித்திருந்து அநேகருக்கு நன்மை செய்யவும் கர்த்தர் கிருபை செய்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதா, ஆமென். ஆண்டவரே, இந்த கைகள் கால்கள் அவயங்கள் ஒவ்வொன்று மேலும் புதிய பலன் உண்டாகட்டும். ஆண்டவர் இடுப்பு பகுதிகள் நாரி பகுதிகள் ஒவ்வொன்று மேலும் கர்த்தருடைய வல்லமை உண்டாகட்டும். கர்த்தர் அற்புதம் செய்கிறார். இயேசு நாமத்தில் பிதா, ஆமென். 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 Thank you, Jesus. Thank you, Jesus. இயேசுவின் ரத்தம். இவ்வளவு நாள் எங்கே வச்சிருந்த நீங்கள் ஹோட்டலில்?
யாழ்ப்பாணம் இருபத்தி நாலாம் வார்டு.
யாழ்ப்பாணம். ஆ, பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ளவரே உமக்கு சட்டை கட்டுங்க, சட்டை கட்டுங்க, கட்டுங்க.
சார்ட்ட கட்டி விடுங்க.
Jesus, thank you Lord. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அன்பு தகப்பனுக்கு ஆட்சி பரிசுத்த ஆவியின் வல்லமை நசரேயனாகிய இயேசுவின் நாமம் தெய்வீக சுகம், தெய்வீக விடுதலை, தேக ஆரோக்கியம் தூரத்தில் சாட்டை பரிசுத்தாவின் அபிஷேகம், பரிசுத்தாவின் அபிஷேகம், தேக வல்லமை. ஆண்டவரே, எல்லா கைகள் கால்கள் அவயங்கள் இன்னும் பலனடை, இன்னும் பலனடை, இன்னும் பலனடையட்டும் இயேசுவின் நாமம். எல்லா மந்திர கட்டுகள் சாப கட்டுகளை உடைக்கிறேன், எல்லா சூனிய கட்டுகளை உடைக்கிறேன். கர்த்தர் புதிய வல்லமை புதிய பலத்தால் அடை கட்டுவீராக, புதிய அபிஷேகத்தால் அடை கட்டுவீராக. எத்தனை மாதம் இது வந்து? மூணு மாதம். மூணு மாசமா அதை உடைக்கு. நன்றி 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 நன்றி. பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹலோ ஹலோ வணக்கம். Thank you. நன்றி நன்றி. ஆமே ஆமே ஆமே. Thank you Jesus. நன்றி நன்றி ம் நன்றி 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 நன்றி. பரிசுத்தமுள்ள பிதா இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசப்பா. நடம் நடம் நடம். நீங்கள் பிடிக்காங்கம்மா.
Thank you Jesus. Thank you Jesus. Amen. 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 நன்றி, நன்றி பரிசுத்த ஆவியானவர். உட்காருங்கப்பா, நீங்களே உட்காருங்க. நான் திங்கக்கிழமை வரும் வந்து ஜெபிக்கிறேன், சரியா? கொஞ்சம் யோசிக்காதீங்க. ஆ? அது நம்ம சாப்பாட்டை ஜெபிச்சுட்டு இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி போட்டு சாப்பாட்டை கொடுங்க. சாப்பிட்ற கொஞ்சம் சூப் சாப்பாடு கொடுங்க. ஆ சரி, அதான் சூப் தான், சூப் தண்ணி தானே, அதை கொடுங்க, எல்லாம் சரியாயிடும்.
ஓ, தண்ணி சாப்பாடு தாங்க, சாப்பாடு இல்லை. ஓ.
ம் சரி, வாரப்பா. சரி.